إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றைக்கும் வற்றிவிடாத கிருபையும் கருணையும் நாம் உயிரிலும் உயர்வாக மதிக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரது மார்க்கத்தினை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்த அத்துணை நபித்தோழர்கள் தோழியர்கள் மீதும், அன்னவர்களினுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை நம் கை சேர்க்க பாடுபட்ட அதற்காக வேண்டி அளப்பெரும் நேரங்களை ஒதுக்கிய தாபியின்கள், தபா தாபியின்கள், இன்னும் பல இமாம்கள் மீதும், அதிலும் குறிப்பாக நாட்களில் மிக சிறந்த நாளான ஜுமாவுடைய நாளிலே மார்க்க சொற்பொழிவுகளை கேட்க வேண்டும், அதன்படியே தங்களது வாழ்வை கட்டமைக்க வேண்டும் என்கிற உயரிய லட்சியத்தோடு நபி அவர்களினுடைய வழிமுறைகளை வழிமொழிந்தவர்களாக இங்கு சங்கமைத்திருக்கிற நம்மவர்கள் மீது என்றும் நீடித்து நிலை பெறட்டுமாக. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்து அவர்களை எந்த நோக்கத்திற்காக படைத்தேன் என்பதை தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, ஒமா ஹலகுத்துல் ஜின்னவல் இன்ச இல்லால் யாபுதூன், மனித ஜின் வர்க்கத்தை நான் படைத்ததனுடைய பிரதான காரணம் என்னவென்றால் அவர்கள் என்னை வணங்கி வழிபட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான். மனிதர்கள் படைக்கப்பட்டதனுடைய பிரதான நோக்கமே அவர்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனை வழிபட வேண்டும், அவனை மட்டும் வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த வணக்கங்களினுடைய பட்டியலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான அம்சங்களை சேர்க்கிறார்கள். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, உம்ரா, இப்படி பல வணக்கங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்து விட்டு அத்துஆ ஹுவல் இபாதா. அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டு கரமேந்தி மன்றாடி பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனை கூட இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய வணக்கம் தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா எந்த அளவிற்கு கிருபையாளனாக கருணையாளனாக இருக்கிறான் என்பதை நம்மால் இந்த ஒற்றை நபிமொழியிலிருந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஹஜ் செய்யறோம், உம்ரா செய்யறோம், சதக்கா செய்யறோம். இதுல உலக ரீதியான நம்முடைய தேவைகள் எதனாவது இருக்கிறதா? தொழுகிறதுனாலயோ, நோன்பு நோக்கிறதுனாலயோ, ஜக்காத்து கொடுக்கறதுனாலயோ, ஹஜ் செய்யறதுனாலயோ உலக ரீதியான சுயநலம் எதுவும் கிடையாது. அல்லாஹ்வுக்காக இந்த வணக்கத்தை முற்றிலுமாக உள தூய்மையோடு அர்ப்பணிக்கிறோம். ஆனா இந்த பிரார்த்தனை பாருங்க, இதுல ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இந்த பிரார்த்தனை என்பது நமக்கு என்ன வேணும்? கார் வேணுமா? பங்களா வேணுமா? நல்ல மனைவி வேணுமா? மனைவிக்கு நல்ல கணவன் வேணுமா? கணவன் மனைவிக்கு நல்ல பிள்ளைகள் வேணுமா? பிள்ளைகளுக்கு நல்ல பெற்றோர்கள் வேணுமா? இப்படி நம்முடைய தேவைகளை இறைவனிடத்தில் மன்றாடி கேட்பது கூட வணக்கத்தினுடைய பட்டியலில் சேர்க்கிறது இஸ்லாம். இந்த வணக்கங்களினுடைய பட்டியலில் இந்த பிரார்த்தனை இருந்தாலும் கூட எல்லா வணக்கங்களையும் விட இந்த பிரார்த்தனை தனித்துவம் பெற்றிருக்கிறதா நீங்க பார்க்கலாம். எல்லா வணக்கத்தையும் விட இந்த பிரார்த்தனை தனித்துவம் பெற்றிருக்கும். தொழுகை, அந்தந்த தொழுகைய அந்தந்த நேரங்கள்ல தான் தொழ முடியும். லொஹருடைய நேரத்துல அசர தொழ முடியாது, அசருடைய நேரத்துல மகரிப்பை தொழ முடியாது, இஷாவுடைய நேரத்துல ஃபஜ்ரை தொழ முடியாது. அந்தந்த நேரங்கள்ல தான் தொழ முடியும். தொழக்கூடாத நேரங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வரையறுத்து கொடுத்திருக்கிறாங்க. சூரியன் உதிக்கும் போது தொழக்கூடாது, உச்சியில இருக்கும் பொழுது தொழக்கூடாது, மறையும் பொழுது தொழக்கூடாது. நோன்பு நோக்கக்கூடிய கடமை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இஷா நேரத்துல நோன்பு வைக்கலாமா? வைக்க கூடாது. ஃபஜர்ல துவங்கி மகரிப்ல முடிக்கணும். ரமலானுடைய நோன்பை ஹஜ் மாசத்துல வைக்கலாமா? ஹஜ்ஜுடைய வணக்கத்தை ரமலான் மாசத்துல செய்யலாமா? இப்படி எல்லா வணக்கத்திற்கும் ஜக்காத் வணக்கமாக இருந்தாலும் சரி, யார் தங்களினுடைய பொருளாதாரத்தில் குறிப்பிட்ட அளவை அடைந்து விடுகிறார்களோ அவர்களுக்கு தான் ரெண்டரை சதவீதம் ஜக்காத், எல்லா மக்களுக்கும் கிடையாது. இப்படி எல்லா வணக்கத்திற்கும் அல்லாஹ்வும் சரி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி ஒரு வரையறையை உண்டாக்கி இருக்கிறார்கள், ஒரு கால நேரத்தை உண்டாக்கி இருக்கிறார்கள். இந்த வணக்கத்தை யார் செய்ய வேண்டும், யார் செய்யக்கூடாது என்கிற வரம்பை உண்டாக்கி இருக்கிறார்கள். ஆனா இந்த பிரார்த்தனைங்கிற வணக்கம் இருக்கும் பாருங்க, எந்த வரையறையும் கிடையாது, எந்த வரம்பும் கிடையாது, எந்த நேர வரையறையும் கிடையாது. எந்த நேரத்துல வேண்டாலும் கேட்கலாம். சூரியன் உதிக்கும் பொழுதும் கேட்கலாம், உச்சியில இருக்கும் பொழுதும் கேட்கலாம், மறையும் பொழுதும் கேட்கலாம், தூங்கி விழித்த பின்பாகவும் கூட கேட்கலாம், சிறுவர்கள் கேட்கலாம், முதியவர்கள் கேட்கலாம், இளம் பெண்கள் இளம் வாலிபர்கள் கேட்கலாம், செல்வந்தர்கள் கேட்கலாம், ஏழைகள் கேட்கலாம். அல்லாஹ் அப்படி இந்த வணக்கத்திற்கு ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்தி இருக்கிறான்.
இந்த ஜும்மாவுல நாம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தனித்துவமான அம்சம் என்ன தெரியுமா? இந்த பிரார்த்தனையை பிறருக்காக செய்யறது. பிறருக்காக தொழ முடியாது. உயிரோடு இருக்கும் பொழுது பிறருக்காக நோன்பு நோக்க முடியாது. உயிரோடு இருக்கும் பொழுது பிறருக்காக ஜக்காத்தோ, பிறருக்காக உம்ராவோ, பிறருக்காக குர்ஆன் ஓதுறதோ, இப்படி எந்த ஒரு வணக்கத்தையும் செய்ய முடியாது. ஆனால் உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, மரணித்ததற்கு பின்பாகவும் சரி, ஒரு வணக்கத்தை பிறருக்காக செய்யலாம் என்றால் அது இந்த பிரார்த்தனை மட்டும்தான். இந்த பிரார்த்தனை இருக்குதா இல்லையா? இந்த பிரார்த்தனையை பொறுத்தவரையில் இந்த பிரார்த்தனை நமக்காகவும் செய்யலாம், பிறருக்காகவும் செய்யலாம். ஆனா இந்த அம்சத்துல பாருங்க, இந்த வணக்கத்துல இந்த பிரார்த்தனைகள் அதிகமான பேர் பிரார்த்திக்கிறோம். தொழுகை முடிச்சு பிரார்த்திக்கிறோம், சுன்னத்தான வக்துகள்ல அல்லது ஃபர்லான வக்துகள்ல சஜிதாவுல பிரார்த்திக்கிறோம், ஜும்மாவுடைய நேரங்கள்ல அத்தஹியாத்துல பிரார்த்திக்கிறோம். இப்படி பிரார்த்திக்கிறோம்ல. இந்த பிரார்த்தனைகள்ல இன்றைக்கா ஒரு நாள் மனசாட்சியை தொட்டு சொல்லி பாருங்க, என்னை விடுத்து பிறருக்காக என்னுடைய பிரார்த்தனையை நான் இடமளித்திருக்கிறேன். என் வாப்பாக்காக துவா செஞ்சிருக்கிறேன், உம்மாக்காக துவா செஞ்சிருக்கிறேன், பிள்ளைகளுக்காக துவா செஞ்சிருக்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரருக்காக துவா செஞ்சிருக்கிறேன், உறவினர்களுக்காக துவா செஞ்சிருக்கிறேன், ஏதோ நாடுகளில் பாதிக்கப்படக்கூடிய கொல்லப்படக்கூடிய இஸ்லாமியர்களுக்காக நான் துவா செய்திருக்கிறேன். உளப்பூர்வமாக நீங்க சிந்திச்சு பாருங்கள், இந்த வணக்கத்தை பிறருக்காக நாம் செய்திருக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வணக்கத்தை பிறருக்காக செய்ததற்கு பாருங்க ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் தஆ லி அஹீஹி பில் லஹரில் கைப். என்ன சொல்றாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர், யார் ஒரு மனிதர் இன்னொரு சகோதரருக்காக அவர் எப்படி துவா செய்கிறார்? அவர் அறியாத விதத்தில் தன்னுடைய சகோதரருக்காக துவா செய்கிறார். அறிகிற விதத்துல செய்யக்கூடாது. ஒருத்தர் இருக்கிறான்னு வைங்களேன், அவருக்கு முன்னாடி அவருக்காக பிரார்த்திக்கிறது இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு முகஸ்துதியை சைத்தான் உண்டுபடுத்துவான். இதுல ஒரு இயற்கையாகவே ஒரு முகஸ்துதி வரும். பிறருக்காக அவருக்கு முன்னிலையிலேயே பிரார்த்திக்கிறோம்னு வைங்க, இறைவா அப்துல்லாவுக்கு வந்து நல்ல செல்வ செழிப்பை கொடு, நல்ல மனைவி மக்களை கொடு, நல்ல பிள்ளை செல்வத்தை கொடு, ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடிய நிலையை ஏற்படுத்து, பொருள் வளத்தை கொடு, இப்படின்னு அப்துல்லா முன்னாடி அவருக்காக பிரார்த்திச்சோன்னு வைங்களேன், அப்துல்லாவுக்கும் நமக்கு அப்துல்லாவுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி போயிடும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் தஆ லி அஹீஹி பில் அஹ்ரில் கைப். தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு முஸ்லிம் அவன் அறியாத விதத்தில் நம்ம பிரார்த்திக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. நம்ம பிரார்த்தனை இருக்குல்ல, இவர் வந்து நமக்காக பிரார்த்திக்கிறாருன்னு யாருக்கிட்டையும் அதை பறைசாற்றக்கூடாது. அப்படி உள தூய்மையோடு மனசுல ஒரு ஆளை வச்சு, இறைவா இவருக்கு அருள் புரி, இவருக்கு நோய் நொடிய போக்கு, இவருக்கு செல்வந்தத்தை கொடு, இவருக்கு நல்ல பிள்ளை செல்வத்தை கொடு, இந்த இந்த ஆணுக்கு நல்ல பெண்ணை மணமகளாக தேர்வு செய், இந்த மணமகளுக்கு நல்ல மணமகனை தேர்வு செய். இப்படி ஒரு மனிதருக்கு தெரியாத விதத்துல நம்ம பிரார்த்திச்சோம்னு வைங்க, வகாலல் மலக்குல் முவக்கலு பிஹி, இதற்காக வேண்டிய பிரத்யேகமாக பொறுப்பு சாட்டப்பட்ட வானவர்கள் சொல்கிறார்கள், ஆமீன், அவ்வாறே நடக்கட்டும், அதே போன்று உனக்கும் வழங்கப்படட்டும் என்று வானவர்கள் நமக்காக பிரார்த்திக்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப சிந்திச்சு பாருங்க, பிறருக்காக நாம பிரார்த்திக்கிறதுனால வானவர்களினுடைய பிரார்த்தனை நமக்கு கிடைக்குது. நமக்காக நம்முடைய தேவைக்காக ஒரு பிரார்த்தனைய, ஒரு துஆவை நாம செய்யறோம், இது ஒரு புறம். நம்முடைய தேவைக்காக வானவர்கள் பிரார்த்திக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு தனி வெயிட் இருக்குதானே, அதற்கு ஒரு தனி அங்கீகாரம் இருக்குதானே, அதற்கு தனி சிறப்பு இருக்குதா? இந்த சிறப்பு எப்ப கிடைக்கும் தெரியுமா? நாம பிறருக்காக பிரார்த்திக்கிறோம். இறைவா இன்னாருக்கு நல்ல செல்வ வளத்தை கொடு, பொருள் வளத்தை கொடு, நல்ல பிள்ளை செல்வத்தை கொடு, இன்னாருடைய பிள்ளை நல்ல ஒழுக்கமாக, நல்ல கற்பொழுக்கத்தோடு, சபை ஒழுக்கத்தோடு, நாகரீகத்தோடு இந்த உலகத்தில் வாழச் செய், இப்படி நம்ம பிரார்த்திக்கிறோம்ல பிறருக்காக. இந்த பிரார்த்தனையை இறைவா வானவர்கள் சொல்கிறார்கள், எதை வந்து இவரை இன்னொருத்தருக்காக வேண்டினாரோ அதுல இவருக்கு செழிப்பு கொடு, அதுல இவருக்கு செழுமை செழுமையை கொடு அப்படின்னு வானவர்கள் நமக்காக பிரார்த்திக்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, இந்த வழிமுறையை நம்ம கைவிடலாமா? பிறருக்காக பிரார்த்திக்காம இருக்கலாமா? நிறைய விஷயத்துல சுயநலம், பொருளாதாரத்துல செலவு செய்யறதுல சுயநலம், மார்க்கத்தை மக்களிடத்துல சொல்றதுல சுயநலம், சமூக ரீதியான பிரச்சனைகள்ல சுயநலம், பிரார்த்தனையிலேயே சுயநலம். என்ன சுயநலம்? இந்த பிரார்த்தனைங்கிறத என்ன செய்யறோம்? நமக்காக மட்டுமே வேண்டிக் கொள்கிறோம், நமக்காக மட்டுமே பிரார்த்தித்துக் கொள்கிறோம். பிறருக்காக நம்முடைய பிரார்த்தனைகளில் இடம் கொடுப்பது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் முஸ்லிமு ஹக்குல் முஸ்லிம், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொருக்கு செய்யக்கூடிய, இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அதுல ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய எல்லா பட்டியலையும் நீங்க எடுத்து பாருங்க. ரத்து சலாம், சலாத்திற்கு பதில் உரைக்கிறது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கட்டாய கடமை. ஒருத்தர் நம்ம கிட்ட சலாம் சொல்லிட்டாருன்னு வைங்களேன், அவருக்கு கண்டிப்பா மறுமொழி செய்யணும், மறுவாழ்த்து சொல்லணும், வாலைக்கும் சலாம்னு சொல்லணும். இது இன்னொரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த சலாத்தை பகிரக்கூடியதுலையும் பாருங்க, பிறருக்காக பிரார்த்தனை செய்யறது தான் ரசூலுல்லாஹ் வலியுறுத்தினாங்க. சலாத்தினுடைய அர்த்தம் என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வினுடைய சாந்தி, அவனுடைய அமைதி, அவனுடைய கிருபை, அவனுடைய பரக்கத்து, இவைகள் அனைத்தும் உங்களின் மீது உண்டாகட்டுமாக. சலாத்தினுடைய பொருள் அதுதான். இப்படி ஒரு ஆள் நமக்கு சலாம் சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த சலாத்திற்கு பதில் உரைக்க வேண்டும். வஅலைக்கும் சலாம், உங்களின் மீதும் சலாம் உண்டாகட்டும். இந்த சலாத்தை பகிர்வதில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு பிரார்த்தனை செய்வதைத்தான் வலியுறுத்தி இருக்கிறாங்க. சலாம் கூட என்னதுதான்? பிறருக்கு பிரார்த்தனை செய்யறதுதான். அடுத்தபடியாக என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? தும்பியவருக்கு பதில் உரைக்கிறது. ஒருத்தர் தும்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டாங்க வைங்க, அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றத பக்கத்துல இருந்து நாம கேட்டோம்னா யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை.
அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டட்டும், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும் என்று சொல்வது ஒரு முஸ்லிமின் மீது கடமை. பக்கத்துல அவர் சொன்ன தும்முனார்ல, அவர் மீண்டும் என்ன சொல்லணும்? யஹ்திக்கும் அல்லாஹு யுஸ்லிஹு பாலக்கும், உங்களுடைய நிலையை அல்லாஹ் மாற்றட்டும், உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுக்கட்டும், நேர்வழியில் நிலைக்க செய்யட்டும் என்று பிரார்த்திக்கிறது. அப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு ஒரு தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகிறார், அவருக்காக ஒருவர் மறுமளிக்கிறார். இதுல கூட பிரார்த்தனை தான் உள்ளடக்கி இருக்கு. இதுல கூட பிறருக்காக பிரார்த்தனை செய்யறது தான் ரசூலுல்லாஹ் வலியுறுத்தி இருக்கிறாங்க. அடுத்து என்ன? ஜனாசாவை பின்தொடர்றது. ஒரு ஜனாசா ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு வைங்களேன், ஒரு முஸ்லிமான சகோதரர், அவரை சந்திக்க செல்வது, அவருடைய ஜனாசாவை பின்தொடர்வது, ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமை. இதுலயும் பிறருக்காக பிரார்த்தனை செய்யறதுதான் உள்ளடக்கி இருக்கிறது. இறந்து போனவர் ஏகத்துவ கொள்கையில இருந்திருந்தா, அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் இருந்திருந்தா அவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையில ரசூலுல்லாஹ் கொண்டு வர்றாங்க. நோயாளியை நலம் விசாரிக்கிறது. நோயாளியை நலம் விசாரிக்கிறதுன்னா போயிட்டு ஆப்பிள் பழத்தை ஆரஞ்சு பழத்தை வாங்கி கொடுத்துட்டு வர்றதுதான் நலம் விசாரிக்கிறதா? ஒவ்வொரு நோயாளியை அல்லாஹ்வுடைய தூதர் சந்திக்க செல்லும் பொழுதும் கூட அந்த மனிதருக்காக ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செஞ்சுட்டு வரமாட்டாங்க, பிரார்த்தனை செய்யாம வரமாட்டாங்க. லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், உங்களுடைய நோயை அல்லாஹ் போக்கட்டும், எந்த பிரச்சனையும் இருக்காது, விரைவில் நீங்கள் நிவாரணம் அடைவீர்கள் அப்படிங்கிற பிரார்த்தனை ரசூலுல்லாஹ் ஓதிட்டு வருவாங்க. அப்ப இப்படி ஒரு முஸ்லீம் இன்னொருக்கு செய்ய இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் கூட நபியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்காக பிரார்த்தனை செய்யறதை தான் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குதா? இன்னைக்கு பல உறவுகளை சந்திக்க போறோம், பல நண்பர்களை தெருக்கல்ல வீதிகள்ல சந்திக்கிறோம், போன்ல பேசுறோம். அவங்க எல்லாம் நம்ம கிட்ட சொல்றது என்ன, நம்ம கிட்ட கோர்றது என்ன, கேட்கறது என்ன? எனக்காக துவா செய்யுங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம், போயிட்டு பார்த்துட்டு வர்றோம்னா வரும்போது என்ன சொல்லுவாங்க? ஒரு ஃபார்மாலிட்டிக்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. வீதியில நண்பரை சந்திக்கிறோம், என்ன சொல்லுவாரு? அல்லாஹ்வுக்காக துவா செய்யுங்க பாய். நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கிறாங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. இப்படி பல பேர் சொல்றாங்கல்ல நம்ம கிட்ட. அதையெல்லாம் நினைவுக்கு வைத்துக் கொண்டு தொழுகையில, சஜிதாவுல, அத்தஹியாத்துல என்னைக்கா ஒரு நாள் நம்ம பிரார்த்தனை செஞ்சிருக்கிறோமா? அப்ப பிரார்த்தனைகள்ல கூட மனுஷன் என்ன செய்யறான்னா, நான் நல்லா இருக்கணும், என் புள்ள குட்டி நல்லா இருக்கணும், நான் நல்ல செல்வ செழிப்போடு வாழணும், நல்ல காரு பங்களாம்னு இருக்கணும்னு தன்னுடைய தேவையைத்தான் அல்லாஹ்விடத்தில் வேண்டுகிறானே ஒழிய பிறரை பற்றி பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய வணக்கத்தில் கூட அவன் கண்டு கொள்றது கிடையாது.
ஆனா ரசூலுல்லாஹ் இதுக்குத்தான் பிறருக்காக செய்யறதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. தொழுகை பிறருக்காக, வாப்பாக்கு உடம்பு சரியில்லை, அவர் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்காக நான் லுஹர் தொழுகிறோம் சொல்ல முடியுமா? அசர் தொழுகிறோம் சொல்ல முடியுமா? வாப்பாக்கு உடம்பு சரியில்லை, நோன்பு வைக்கல, நாம வந்து நோன்பு வைப்போம், நோன்பு வைக்க முடியுமா? உயிரோடு இருக்கும் பொழுது ஹஜ் செய்ய முடியுமா? அவருக்காக உம்ரா செய்ய முடியுமா? அவர் பேர்ல குர்ஆன் ஓத முடியுமா? பிரார்த்தனை செய்யலாம். பிரார்த்தனைங்கிற வணக்கத்தை ரசூலுல்லாஹ் பிறருக்காக கூட செய்யறத வலியுறுத்தி இருக்கிறாங்கன்னா அப்ப நம்ம வாழ்க்கையில இந்த பண்பாட்டை கொண்டு வர வேண்டுமா இல்லையா? நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளைக்கும் Facebookல மற்ற மற்ற இணையதளங்கள்ல கொத்து கொத்தாக பாலஸ்தீன முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்களே, அவர்களுடைய உடல் உறுப்புகள் அங்கமங்கமாக சிதைக்கப்படுகிறது. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால ஒரு இளைஞர் இரட்டை குழந்தையை பெற்றெடுக்கிறார். கடைக்கு போயிட்டு வரும் பொழுது குண்டுமலை பொழியப்பட்டு நாலு நாள் நாலே நாள் வயதுடைய குழந்தை தன்னுடைய மனைவி செத்து கிடக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? நியூஸ்ல படிக்கிறோம், செய்தித்தாள்கள்ல படிக்கிறோம், இணையதளங்கள்ல பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு வருத்தப்படக்கூடிய ஏதாவது ஒரு எமோ எமோஜிய கமெண்ட்ல போட்டு போட்டுட்டதோட நமக்கும் இந்த சமூகத்துக்குமான பொறுப்பு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோமா? அதை நினைவில் வைத்து பிரார்த்தனை கூட நம்மளால செய்ய முடியலன்னா அப்ப நம்மளால என்ன முஸ்லீம்? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு உடலை போல இருக்கணுங்க ரசூலுல்லாஹ். ஒரு உடல் எப்படிங்க இருக்கும்? ஒருத்தனுக்கு கை இல்ல, கை உடைஞ்சு போயிருச்சு. சரி, கை தானே உடைஞ்சு போயிருக்கு, கால் நல்லா தானே இருக்கு, கடைக்கு போகணும்னு போவாரா? உடல்கள் இருக்கக்கூடிய உறுப்புகளில் ஏதேனும் ஒரு உறுப்பு சுகவீனம் அடைந்தாலும் கூட, பலவீனம் அடைந்தாலும் கூட, ஒட்டுமொத்த உடல்களும் அந்த உறுப்புக்காக வருந்துவதை போல ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு இருக்கணும் நாங்க ரசூலுல்லாஹ். பிரார்த்தனையில கூட அதை வெளிப்படுத்தலன்னா இன்னைக்கு நம்மளாம் என்ன முஸ்லிம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்களே, எல்லாத்துலயும் நமக்கு முன்மாதிரி. எப்படி பிரார்த்திக்கிறாங்க தெரியுமா ரசூலுல்லாஹ்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்றைக்கு அவர்கள் மூலமாக ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நபிமொழிகள் நம்மை தழுவி இருக்கிறது. ஏதாவது ஒரு ஹதீஸ படிச்சோம், ஒரு பத்து ஹதீஸ படிச்சோம்னா அதுல மூணு நாலு ஹதீஸ் அபூ ஹுரைரா அறிவிச்சதா இருக்கும். அவ்வளவு நபிமொழிகள் நம்ம நம்மள வந்திருக்குது. இந்த நபித்தோழருடைய தாயார் குஃப்ரியத்துல இருக்கிறாங்க, காபிரா இருக்கிறாங்க. இந்த நபித்தோழர் ஒரு நாள் விடாம எல்லா நாள்லையும் தாவா செய்யறார்.
தாயாரை இஸ்லாத்தை தழுவுங்கள், அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள், குஃப்ரியத்து கொள்கையில் நீங்கள் இருக்காதீர்கள், சிலை வழிபாட்டில் இருக்காதீர்கள் என்று எல்லா தினத்திலையும் உம்மா கிட்ட தாவா பண்ணாத நாள் கிடையாது. ஒரு நாள் தாவா பண்ணும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொச்ச வார்த்தையில, எதெல்லாம் நம்முடைய செவிபலன்கள் கேட்பதற்கு அருவருப்பு படுவோம், அந்த கொச்ச வார்த்தையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டி விடுகிறார்கள், பழித்து விடுகிறார்கள். அழுதுகிட்ட ரசூலுல்லாஹ் இடத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயார் உங்களை கெட்ட வார்த்தையில் பழித்து விட்டார்கள், திட்டி விட்டார்கள். யாரும் அப்படி சொல்ல மாட்டோம். டேய் உம்மா வந்து உன்னை திட்டினாங்கடா, வாப்பா வந்து உன்னை திட்டினாங்கடான்னு யார்கிட்டயாவது சொல்லுவோமா? எந்த சொந்தக்காரங்க கிட்டயாவது சொல்லுவோமா? எந்த நண்பர்கள் கிட்டயாவது சொல்லுவோமா? ஏன் அவன் நம்ம உம்மா அப்பாவை சேர்ந்து திட்டுவான்? அப்படி என்ன செய்ய மாட்டோம், வீட்டுல நடக்கிறத ஊர்ல போய் சொல்ல மாட்டோம்ல. ஆனா இவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் தினமும் என்னுடைய தாய்க்காக தாவா செய்வேன். இன்னைக்கு அப்படி செய்யும் பொழுது உங்களை திட்டிட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதரே. ஏன் திட்டினாங்க தெரியுமா? இந்த முகம்மது இஸ்லாத்தை சொல்றதுனால தானே நீ வந்து இஸ்லாத்தை சொல்ற. இப்படி அல்லாஹ்வுடைய தூதரே உங்களை தகாத வார்த்தையில், எந்த வார்த்தைகளை நாம் கேட்பதற்கு அருவருப்புப்படுவோமோ அந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை திட்டி விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவப்படல, ஆத்திரப்படல, உங்க உம்மா எப்படி என்ன திட்டுவான்னு கேட்கல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயிற்கு அல்லாஹ் நேர்வழி கொடுக்க வேண்டும் என்று நீங்க பிரார்த்திக்க கூடாதா? தினமும் நான் வந்து எங்க உம்மாவுக்கு தாவா செய்யறேன், எப்படியாவது அவங்க ஏன் தெரியுமா, இணை வைக்கும் பொழுது உயிரோடு இருக்கிறாங்கன்னு வைங்க, அப்ப மட்டும்தான் அவர்களுக்கு நேர்வழி வேண்டி பிரார்த்திக்க முடியும். வஃபாத் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், பிரார்த்தனை செய்யக்கூடிய வாசல் அடைக்கிறான். எப்படி அடைக்கிறான் தெரியுமா? ஒமாக்கான நபி வல்லதீன ஆமனு, இந்த நபியிற்கும் தகாத, ஒட்டுமொத்த இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் தகாதுங்கிறான் அல்லாஹ். ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன், இணை வைப்பவர்களுக்கு பிரார்த்தனை தேடுவது எவனுக்கும் தகாது, யாருக்கு அதிகாரம் கிடையாது, அவனுடைய பாவம் மன்னிக்கப்படாது. அல்லாஹ்வுடைய சாசனம் குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். தன்னுடைய தாயாருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தாயாரின் அடக்கஸ்தலத்தை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் மல்கச் சொன்னார்கள், என்னுடைய தாயிற்காக பாவ மன்னிப்பு வேண்ட நான் அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைத்தேன். ஃபலம் யூதன் அலைய, எனக்கு அந்த கோரிக்கை மறுக்கப்பட்டு விட்டது.
பிரார்த்தனை செஞ்சா அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான். அப்படி ஏற்றுக்கொள்ளாத பிரார்த்தனையை கூட நீ செய்யக்கூடாது. அது நீ நபியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. அப்ப உயிரோடு இருக்கும்போதுதான் பிரார்த்தனை செய்ய முடியும். அபூ ஹுரைரா கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, உம்மாவுக்காக நீங்க பிரார்த்தனை செய்யக்கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நொடி பொழுது யோசிக்கல. நம்மளை திட்டினவங்களாச்சே, ஏசுனவங்களாச்சே, யோசிக்கவே இல்லை ரசூலுல்லாஹ். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் மத்த எதைஹி, தன்னுடைய இரு கரங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் உயர்த்தி, அல்லாஹும்ம ஹதி உம்ம அபீ ஹுரைரா, இறைவா அபூ ஹுரைராவுடைய தாயாருக்கு நீ நேரடி வழங்குன்னு பிரார்த்திக்கிறாங்க ரசூலுல்லாஹ். இவருக்கு சந்தோஷம் தாங்கல. ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை கேட்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ்வுக்கு உம்மா மேல எந்த கோபமும் கிடையாதுன்னு அர்த்தம். சந்தோஷம் பொங்க வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போனா மக்கானக்கையா அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா அந்த இடத்துலயே நில்லுன்னு உம்மா வீட்டுல குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குளிச்சு முடிச்ச தாயார் வெளியே வந்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வெளியே வந்து அபூ ஹுரைரா இடத்துல சொல்றாங்க, அபூ ஹுரைராவே, வணக்கத்திற்கு சொந்தமானவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவனும் கிடையாது. வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இந்த முஹம்மது அல்லாஹ்வினுடைய அடிமை என்பதையும் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் என்பதையும் நான் மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறேன், சாட்சி அளிக்கிறேன் என்று சொல்லி இஸ்லாத்தை அந்த தாயார் சொல்லுகிறார். அப்படியே கண்ணீர் சொரிந்து கண்ணீர் மழுக ஆனந்த கண்ணீரோடு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஓடி வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, அபிஷிர் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், அல்லாஹ் என்னுடைய தாயாருக்கு ஹிதாயத்தை வழங்கிவிட்டான், அல்லாஹ் நேர்வழி கொடுத்துட்டான். அல்லாஹ்வுடைய தூதரே. கண்ணீர் மழுக ஆனந்த கண்ணீரோடு ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து இந்த தகவலை சொல்றார். மீண்டும் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னையும் என்னுடைய தாயாரையும் இந்த ஒட்டுமொத்த முஃமின்களான உம்மத்துகள் நேசிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கும் பிரார்த்தனை செய்தாங்க. இறைவா, அபூ ஹுரைராவையும் அபூ ஹுரைராவினுடைய தாயாரையும் ஒட்டுமொத்த முஃமினான உம்மத்துகள் நேசிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அபூ ஹுரைராவும் அபூ ஹுரைராவுடைய உம்மாவும் வஃபாத்தாகிற வரைக்கும் இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் நேசத்திற்குரியவர்களாகவே இருந்து கொண்டார்கள் என்று நபிமொழி கிரந்தங்கள்ல பார்க்க முடிகிறது. முஸ்லிம்ல பதிவாயிருக்கிற செய்தி. ரசூலுல்லாஹ் நினைச்சாங்களா, நம்மளை திட்டுனவ, நம்மளை ஏசுனவ, நாம எப்படி பிரார்த்திக்கிறோம்னு ரசூலுல்லாஹ் சிந்திச்சாங்களா?
வஃபாத் ஆயிட்டாங்கன்னா பிரார்த்தனை செய்ய முடியாத குஃப்ரியத்துல முஷ்ரிக்கத்தாக அந்த பெண்மணி இறந்துட்டாங்கன்னு வைங்க, காலம் ஃபுல்லா நரகம். நரகத்திலிருந்து வெளியே வரதுக்கு எந்த விதமான சான்ஸும் கிடையாது. அதை கருதி ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா அந்த பெண்மணிக்காக பிரார்த்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஈகோ பார்த்தாங்களா? அலட்சியப்படுத்தினாங்களா? இன்னைக்கெல்லாம் பெருமை, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, முப்பது வருஷம் ஆயிடுச்சு, என் தம்பி வீட்டு வாசல மிதிக்கல, எங்க உம்மா வீட்டு வாசல மிதிக்கல, எங்க அக்கா வீட்டு வாசல மிதிக்கல. ரசூலுல்லாஹ் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹாவின் மீது அவதூறு சொன்ன நயவஞ்சகன் அப்துல்லா பின் உபை பின் சலூல் ரசூலுல்லாஹ்வுக்கு ஏராளமான கொடத்துல கொடுத்தவன், அவனுடைய மௌத்துல கூட அவனுக்கு ஜனாசா தொழுக வைக்கணும்னு நினைச்சாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அதை கண்டிக்கிறான்னு வைங்களேன். அந்த நினைப்பு இருக்கு பாருங்க, பிறருக்காக துவா செய்யணும், பிறருக்காக பிரார்த்தனை செய்யணும். அதை நம்முடைய வாழ்வியலில் பண்பாட்டாக, நம்முடைய வாழ்வியலினுடைய கலாச்சாரமாக, இயல்பியல் பண்பாக கொண்டு வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அத்தகைய ஒரு வாய்ப்பையும் வசதியையும் வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு ஏற்படுத்துவானாக. வாஹிரு தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.